சாதனாவை பார்க்கும் பொழுதெல்லாம் தேளாய் கொட்டிய மீனாட்சியிடம் இருந்து தப்பித்தது போலவே எண்ணினாள் சாதனா வேலைக்கு வந்ததை. வேலையில் அன்று வயிறு ரொம்ப வலிக்குது, தாங்க முடியல. கண்ணில் சுரந்த நீரோடு வாய் பேச இயலாத அந்த 13 வயது குழந்தை சைகையால் கூற சாதனா பரிவாய் அதன் கேசத்தை வருடியவாறே படுக்க வைத்தாள். 2 நாள் வலிக்கும், அதுக்கப்புறம் சரியா போயிடும், பயப்படக்கூடாது. பதிலை சைகையாலே சொல்ல அது தலையசைப்போடு அவளை நெருங்கி அணைத்து கொண்டது. கண்களை மூடி உறங்க முயற்சித்தது. சாதனாவுக்கு தொண்டைக்குள் எதுவோ அடைத்தது போல் இருந்தது. பெண்ணினத்துக்கே உண்டான வலி, அவஸ்தை. தாயின் அரவணைப்பில் வளரும்போது இதெல்லாம் அத்தனை பெரிதாய் தோன்றாதுதான். பெரியவளாகி நின்றதும் தொப்புள் கொடி உறவின் அன்பும் கவனிப்பும் அதிகமாகி விடும்போது ஒரு விதமான புது அனுபவம்தான் தோன்றுவது உண்மைதான். ஆனால் இந்த குழந்தைகள் பிறந்தது முதல் தாயின் முகத்தை பார்த்தறியாத அப்பாவி ஜீவன்கள். பசியையோ தாகத்தையோ இன்பத்தையோ துயரத்தையோ யாரிடம் தெரிவிப்பார்கள்? எப்படி சொல்வார்கள்? இதயத்தை ஆக்கிரமிக்கும் பய உணர்வை யாரிடம் உரைப்பார்கள்? அப்படியே தங்கள் பாஷை மூலம் தெரிவித்தாலும் அதை எத்தனை பேரால் உணர முடியும்? தொண்டையை அடைத்த துக்கம் உடைபட்டு கண்களில் நீராய் வெளிப்பட்டது. வரிசையாய் படுத்திருந்த குழந்தைகளை ஆராய்ந்தாள். இரவின் பயமோ தனிமை தந்த கலக்கமோ தெரியவில்லை. ஒருவரை ஒருவர் அணைத்து கொண்டும் மற்றவரின் கைகளை பற்றி கொண்டும் உறங்கினர். அந்த பற்றுதலில் அவர்களின் பய உணர்வும் ஒரு ஆறுதலும் தென்பட கண்களில் நீர் நிற்காமல் வழிந்தது. எத்தனை கொடுமையான விஷயம்! அனாதையாய் பிறப்பதே கொடுமை. அதிலும் இப்படி வாய் பேச முடியாமல் கண்கள் இல்லாமல் மனநிலை குன்றி பிறந்து அனாதையாய் ஆக்கப்படுவது கொடுமையிலும் கொடுமை. பெண் குழந்தைகளின் நிலையை சொல்லவே வேண்டாம். அப்பப்பா, என்ன வேதனை! ஆண்டவா, மனிதர்கள் செய்யும் பாவத்துக்கு நீ தண்டனை வழங்கத்தான் வேண்டும். அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் அந்த தண்டனை பாவம் செய்தவர்களுக்கு அப்போதே கொடுத்துவிட. அதை விட்டு இப்படி ஒன்றும் அறியாத சிசுக்களை குறைபாடோடு படைத்து ஏன் வதைக்கிறாய்? இந்த குழந்தைகள் செய்த பாவம் என்ன? எதற்காக இவர்களுக்கு இந்த அவலம்? பாவம் செய்யும் போதே தண்டனை கிடைத்தால்தானே பயம் இருக்கும். மீண்டும் பாவம் செய்யக்கூடாது என்ற எண்ணம் வரும். அதை விட்டுவிட்டு முன்னோர் செய்த வினைக்கு இருந்த தளிர்களை தவிக்க விடுவது என்ன நியாயம்? சாதனா விடுதி காப்பாளரின் அழைப்பில் கலைந்து திரும்பினாள். மேடம், நீ இன்னும் வீட்டுக்கு போகலையாம்மா? இல்லை மேடம், ஜான்சிக்கு இன்னைக்கு ரொம்ப வயிற்று வலி, பாவம் துடிச்சிட்டா, அதான் மருந்து கொடுத்து தூங்க வச்சுட்டு இருந்தேன். அதை தான் கமலா பார்த்துப்பாளே, மணி 9 ஆக போகுது, வீட்டில் அம்மா தேடுவாங்கல்ல, கிளம்புமா.
அட, 9 ஆயிடுச்சா? பதற்றமாய் எழ முயன்ற சாதனாவை ஜான்சியின் கரங்கள் உறக்கத்திலே இறுக பற்றி கொண்டன. மெதுவாய் தட்டி கொடுத்து கொண்டே தன் கைகளை விலக்கினாள் இவள். குழந்தைங்க எல்லாரும் உங்ககிட்ட ரொம்பவே ஒட்டிக்கிட்டாங்க போல. ஆமாம் மேடம், நாங்கள் எல்லாருமே ஒரே இனம் தானே. சாதனா, அது வந்து பெண் இனம்னு சொன்னேன். நானும் பெண் தான் சாதனா. என்னிடம் இத்தனை இயல்பாய் யாரும் ஒட்டுறதில்லை, பேசுறதும் இல்லை. நீங்கள் ஆசிரியை மேடம், நான் இவர்களில் ஒருத்தி. அதோடு இவர்களது பாஷையும் படித்தவள். அதனால தானே இங்கே தங்கி வேலை பார்க்க முடியுமான்னு கேட்டேன். நீ தான் எதுவும் சொல்லவே இல்லை. அந்த அம்மா குறைபாட்டுக்குள்ள சாதனாவின் மனம் தானாக மீனாட்சியிடம் சென்றது. வீட்டில் அந்த அம்மாளிடம் வருத்தப்படுவதை விட குழந்தைகளை தாயாய் அரவணைத்து கொண்டு இங்கேயே இருந்து விடலாம். அதில் கிடைக்கிற ஆத்ம திருப்தி வேறு எதிலும் கிடைக்காதுதான். ஆனால் அம்மாவை பிரிந்து எப்படி வர முடியும்? அம்மாவும் தான் இப்போது எப்படி என்னுடன் வர முடியும்? சாதனா மேடம், என்ன யோசனை? கிளம்புமா, மற்றதை நாளைக்கு பேசிக்கலாம். சரிங்க மேடம். இந்நேரத்துக்கு பஸ் கிடைக்குமா? கிடைக்கும் மேடம். போயிட்டு வரேன் என்றவள் ஓய்வறையை அடைந்து தன் கைப்பையை எடுத்துக்கொண்டு விடுதி வளாகத்தை விட்டு வெளியேறி பிரதான சாலையை அடைந்து சொற்ப கூட்டத்தோடு வந்த பேருந்தில் ஏறி அமர்ந்தாள். பயணச்சீட்டுக்காக பணத்தை எடுக்கும்போதுதான் அலைபேசியின் நினைவு வர எடுத்து பார்த்தவளின் முகம் திடுக்கிட்டது. 15 மிஸ்டு கால் என அதன் திரை காட்டியது. அவசரமாய் அலைபேசியை உயிர்ப்பித்தாள். அத்தனை அழைப்புகளும் அம்மா அம்மா என்றது. சட்டென தொடர்பு கொண்டாள். இணைப்பு கிடைக்காமல் போகவே மீண்டும் மீண்டும் முயற்சித்து கடைசியில் சலிப்பாய் போனை அணைத்து பையில் போட்டபோது இடம் வந்திருந்தது. இறங்கி வீட்டை நோக்கி நடக்கத் தொடங்கினாள். வழக்கமாய் 6 மணிக்கு நடந்து செல்லும் தெரு இன்று 10 மணியை நெருங்கிவிட்டதால் சலசலப்பு குறைந்து ஆள் நடமாட்டமின்றி தென்பட்டது. பூட்டிய வீடுகளிலிருந்து தொலைக்காட்சியின் ஒலியும் தெருவில் நாய்களின் குரைப்பு மட்டுமே கேட்க நடையை எட்டி போட்டாள். வீட்டை நெருங்கும் போது வாசலிலேயே காத்து நின்ற துளசி ஓடி வந்தாள். சாது, வந்துட்டியா? என்னம்மா இவ்வளோ நேரம்? சாரிம்மா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஒரு ஃபோன் பண்ண மாட்டியா? நான் எப்படி பயந்து போயிட்டேன்னு தெரியுமா? காலம் கெட்டு கிடக்கு சாதுமா. குழந்தைங்கள கூட சுதந்திரமா தெருவில் விளையாட விட மாட்டேங்கிறாங்க. நீ என்னன்னா தன்னந்தனியா இந்த ராத்திரியில. அதான் உன் அருமை வளர்ப்பு மக வந்துட்டால, இனியாவது வந்து சாப்பிடு. நீ வராம உன் அப்பா தூங்காம தோண தோணன்னு என்ன விரட்டுறாரு. வாசல்லையே நின்று உங்க அன்பு பொழியணுமா? சிடுசிடுத்து விட்டு சென்ற மீனாட்சியை தொடர்ந்து இருவரும் மௌனமாய் படியேறினர். வீட்டுக்குள் நுழைந்ததும் முதல் வேலையாய் கணவனின் அறையை பூட்டிவிட்டு வந்து மகளிடம் கேட்டாள், இவ்வளவு நேரம் எங்கே போய் ஊர் சுத்திட்டு வந்தாள்னு.
கேட்டியா? கேட்டிருக்க மாட்டியே. ஹாஸ்டல்ல ஏதோ குழந்தைக்கு உடம்பு சரியில்லையாம், அதான் கூட இருந்து கவனிச்சுட்டு வந்தாளாம். இவ எப்போ டாக்டர் ஆனா? அம்மா, நீ ஒரு ஏமாளி துளசி. அதான் முளைச்சி 3 இலை விடாதது எல்லாம் உன்னை சுலபமாக ஏமாத்திடுது. ஆனால் இந்த மீனாட்சியை யாரும் ஏமாற்ற முடியாது. அம்மா, பேசாம போய் படுங்க, அவ முதல்ல சாப்பிடட்டும். அப்படியே அலட்சியமா விடு. எங்கெங்க போய் யார் கூட ஊர் மேய்ஞ்சிட்டு வராளோ. அம்மா, என்ன ஏண்டி கத்துற? வயசு பொண்ணு நடுராத்திரி வரைக்கும் ஊர் சுத்திட்டு வந்தா என்ன அர்த்தம்? இது என்ன சத்திரமா சாவடியா? என் பொண்ணை பத்தி எனக்கு தெரியும். நீங்க அனாவசியமா கவலைப்பட வேண்டாம், போய் படுங்க. எனக்கு என்ன வந்தது, என் கெடோ கெட்டு போங்க. ஆனா ஒன்று மட்டும் சொல்றேன் கேட்டுக்க. நீ இப்பவே இவளை தட்டி வைக்கிறது நல்லது. இல்லைன்னா நாளைக்கே தன் ஆத்தால மாதிரி வயித்தை தள்ளிட்டு வந்து நிற்க போறா. பாட்டி! சாதனாவின் வீரிடலில் துளசி அதிர்ந்து போனாள். மீனாட்சியோ சற்றும் அசரவில்லை. ஏண்டி கத்துற? உன் ஆத்தா எவங்கிட்டயே ஏமாந்து தானே உன்னை பெத்திருக்கா? இல்லைன்னா சும்மா தெருவில் வீசிட்டு போவாளா? அவ புத்தி தானே உனக்கு வரும். சும்மாவா சொன்னாங்க தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு? அப்போ எங்க அம்மா நிச்சயமா உங்களுக்கு பிறக்கல. சாதனா ஆவேசமாய் சொல்ல துளசியோடு சேர்ந்து அறைக்குள்ளிருந்து வெளியே வந்த பரமேஸ்வரனும் ஆடித்தான் போனார். மீனாட்சி கொந்தளித்தாள். ஏய், என்னடி பேசுற? நாக்கை இழுத்து வச்சு அறுத்துடுவேன். துளசி ஏன் மகள்ரீ? சத்தியமா இருக்க முடியாது. ஏய், தாயை போல பிள்ளைனா உங்க பொண்ணு உங்களை மாதிரி சுயநலவாதியா, பேராசை பிடிச்சவளா, பிசாசா, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி அதுல சந்தோஷப்படுற அற்ப ஜந்துவா தானே இருக்கணும். ஆனா எங்க அம்மா தெய்வமாச்சே. கருணையில, இரக்கத்துல, மனித நேயத்துல, அன்புல, அரவணைப்புல கண்கண்ட தெய்வமாச்சே. அவங்க எப்படி உங்க பொண்ணா இருக்க முடியும்? அடியே துளசி, என்னடி இந்த அனாதை கழுதை என்னென்னவோ உளறிட்டு இருக்கு, நீ பாட்டுக்குன்னு கல்லு மாதிரி நிக்கிற. அவ வேற என்ன செய்வா? சாது மிரண்டா என்ன ஆகும்னு உனக்கு தெரியாதா? தெரிய வேண்டாமா? அந்த புள்ளைய எப்படியெல்லாம் மிரட்டின, அவளும் எவ்வளோ தூரம்தான் ஓடுவா? அதான் நின்று நிமிர்ந்து பார்க்கறா. யோ துப்பு கெட்ட மனுஷா, எவ்வளோ ஒருத்திக்காக என்ன கேள்வி கேட்குறியே? உன்னை யாராவது இங்கே வந்து பஞ்சாயத்து பண்ண கூப்பிட்டாங்களா? போயா உன் வேலையை பார்த்துக்கிட்டு. தாத்தா, நீங்கள் உள்ளே போய் காதை மூடிட்டு படுங்க. நல்லவங்க நல்ல விஷயத்தை மட்டும்தான் கேட்கணும். போங்க தாத்தா. சாதனா எடுப்பாகவே சொல்ல பரமேஸ்வரின் தலை தானாய் சம்மதித்தது. சரிம்மா என்றவர் அதற்கு மேலும் அங்கு நில்லாமல் அறைக்குள் நுழைந்து கதவை சாத்திக்கொள்ள இப்போதும் அசைவற்று நின்ற துளசியை ஒரு முறை பார்த்துவிட்டு மீனாட்சியை நெருங்கினாள் சாதனா. என்ன சொன்னீங்க?
என் அம்மா தப்பான வழியில் என்னை பெத்ததை நீங்கள் பார்த்தீங்களா? அவளுக்கு பிரசவம் பார்த்தீங்களா? இல்லை என்னை பெத்தவ உங்களுக்கு தெரிஞ்சவளா? ஏய் ஏய், என்னை பெத்தவ தானாகவே என்னை வீசியிருக்க மாட்டா. உங்களை மாதிரி ஒரு ராட்சசி மாமியாராக வாய்த்து பெண் குழந்தையோடு வந்தால் உனக்கு வீட்டில் இடம் இல்லைன்னு சொல்லியிருப்பா. இல்லைன்னா உங்களை மாதிரி இதயமே இல்லாத ஒரு வஞ்சக குணம் கொண்டவ கணவனை என்னை பெத்தவளுக்கு தெரியாமல் கொண்டு வந்து வீசியிருப்பா. அப்படி இல்லாட்டி உங்களை மாதிரி சுயநலவதியான ஏதோ ஒரு வேட்டை நாய் வேட்டையாடி விட்டு போனதில் என் தாய் சுமந்த களங்கமாய் பிறந்திருப்பேன். அவளுக்கு உங்களை மாதிரியான ஒரு பேராசை கொண்ட தாய் இருந்திருப்பா. அவ கூட என்னை வீசி எறிஞ்சிருக்கலாம்ல. ஏய் என்னடி எல்லாத்துக்கும் என்ன மாதிரி என்ன மாதிரின்னு சொல்ற? ஆமா, அருமையான தாய் கிடிச்சும் உங்களை மாதிரி ஆட்களால் தான் எங்களை அனாதையாகவே நிற்க வைக்கிறீங்க. எத்தனை நாள் எத்தனை தடவை உங்கள் வாயால் அனாதைங்கிற வார்த்தையை கேட்டு கேட்டு நான் அனாதையாகவே வார்த்தைகள் தொண்டைக்குள் சிக்கிக்கொள்ள துளசி வாய் திறந்தாள். சாதுமா வேண்டாமா, அனாதைங்கிற பட்டத்தோட இங்கே இருக்கிறத விட அனாதை இல்லத்துக்கே போயிடுறம்மா. சாது போதும்மா, என்னால் தினம் தினம் பாட்டிக்கிட்ட சண்டை போட்டு எவ்வளவு மன உளைச்சலோட்டு கஷ்டப்படுறீங்க. பெற்றவங்களுக்கு உங்கள் வேதனை புரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு புரியும்மா. இனிமேலும் எனக்காக நீங்கள் போராட வேண்டாம்மா, நான் போயிடுறேம்மா. என்னை மாதிரி இருக்கிற எத்தனையோ ஜீவங்களுக்கு என்னோட உதவி தேவைப்படுது. இப்படி மற்றவங்களுக்கு இடைஞ்சலா ஒட்டிக்கிட்டு இருக்கிறத விட பாவப்பட்டதுங்களுக்கு பக்கத்துணையாக இருந்து என் வாழ்நாளை பயனுள்ளதாக ஆக்கிக்கிறேன். என்னை போக விடுங்கம்மா ப்ளீஸ். கெஞ்சுதலாய் மன்றாடிய மகளை தீர்க்கமாய் பார்த்தாள் துளசி. ஒரு கணம், இரு கணம், சில கணம். ஒரு பெருமூச்சோடு சொன்னாள். போ அம்மா, போ, போயிடு என்றாள் அழுத்தமாய்.